வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய துணை பொதுச் செயலாளர் இரா உமா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நிதி ஆயோக்கினுடைய தற்பொழுது CEO இருக்கிற PVR Subramanian அப்படின்றவர் மோடி அவர்கள் மீது ஒரு காட்டமான ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இது குற்றச்சாட்டுன்றவரை மிகப்பெரிய ஒரு மோசடியை செஞ்சிட்டாரு அப்படின்றத வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அதாவது 14வது நிதி கமிஷனுடைய அறிக்கையை மாற்ற சொன்னதாக ஒரு தகவலை பரப்புறாரு. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
2014 பிரதமராக பதவியேற்ற போதே அவர் இதை செஞ்சிட்டாருன்றதா இதுல பார்க்க வேண்டியது. இப்ப கிடையாது, இப்போவோ அல்லது ரெண்டாவது முறை பதவியேற்ற போதோ கிடையாது. எப்பொழுது முதல் முறையாக 2014 நரேந்திரதாஸ் தாமோதர் மோடி அவர் பேரு, அவர் வந்து பிரதமராக பதவியேற்றாரோ அப்பொழுதே இதை தொடங்கிவிட்டார் அப்படின்னு அவர் சொல்றார்.
முதல் பட்ஜெட்
அதாவது ஒரு மாநிலங்களுக்கான நிதி பகிர்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அது. ஏன்னா அதுதான் வந்து ஒரு மாநிலத்திற்கான பட்ஜெட் எவ்வளவு வந்து நம்ம போட முடியும், மாநிலத்திற்கான நலத்திட்டங்களை எதெல்லாம் செயல்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப ஆதாரமான ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கு பாஜக ஒன்றியத்தில் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு 2014க்கு பிறகு மாநிலங்களுக்கான வரி வருவாய் அப்படிங்கிறத முற்றிலுமாக பறிச்சிருச்சு. அதுக்கப்புறமா வந்து GST அப்படிங்கிற ஒன்றை கொண்டு வந்து அதில் நிறைய குழப்பங்கள், அதில் வந்து வரவேண்டிய நிலுவைத் தொகையை கொடுக்காமல் இழுத்தடிக்கிறது, நிறைய வந்து மாநிலங்களுக்கான நிதியில் வந்து இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு கை வச்சிருக்கிறது நமக்கு வெளிப்படையாகவே தெரியுது. இது வந்து சாதாரண மக்களுக்கு கூட வந்து புரிஞ்ச ஒரு விஷயமாக இன்னைக்கு மாறி போச்சு. ஆனால் இதற்கு பின்னாடி இருப்பது வந்து ஒரு பிரதமரே இதற்கு பின்னாடி இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இன்னைக்கு வெளியில வந்திருக்கு. அதாவது ஒரு மாநிலங்களுக்கு எவ்வளவு நிதியை பகிர்ந்தளிப்பது அப்படிங்கிறத முடிவு செய்து பரிந்துரைக்கக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கின்ற ஒரு அமைப்பு தான் வந்து நிதிக்குழு, அதாவது ஃபினான்ஸ் கமிஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா அது.
ஃபினான்ஸ் கமிஷன்
இப்போ ஒவ்வொரு மாநிலத்திற்கும் எவ்வளவு நிதியை பகிர்ந்தளிப்பது அப்படிங்கிறதை முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் அப்படிங்கிறது ஃபினான்ஸ் கமிஷனுக்கு தான் இருக்கு. அது அரசியல் அமைப்பு சட்டம் கொடுத்திருக்கின்ற அந்த நிறுவனத்திற்கு கொடுத்திருக்கின்ற ஒரு அதிகாரம். எப்படி தேர்தல் கமிஷன் இருக்கிறது, CBI இருக்கிறது, IT இருக்கு, ED இருக்கும், அந்த மாதிரியான நிறுவனம் தான் வந்து இது ஒரு ஆமாம் அதிகாரம்.
ஒரு தனி இண்டிவிஜுவல் பாடி. அது
அப்போ அது எடுக்கிற முடிவில் வந்து வேறு யாரும் தலையிட முடியாது. அதை வந்து மாற்றவோ அல்லது அதை வந்து அதில் இருப்பதை வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியோ அல்லது இதை எப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு யாருமே வந்து வெளியிலிருந்து யாரும் போய் அந்த நிறுவனத்திற்கு போய் வழிகாட்ட முடியாது. இவன் பிரதமராகவே இருந்தாலும் சரி யாருக்குமே அந்த அதிகாரம் கிடையாது அப்படிங்கிறது ஒன்று. நிதிக்குழுவின் பரிந்துரையை நாங்கள் ஏற்கிறோம் அல்லது நிராகரிக்கிறோம், இது ரெண்டு தான் வந்து ஒரு அரசு, ஒன்றிய அரசு செய்ய முடியும். இதை தாண்டி வேற எந்த அதிகாரமும் வந்து ஒன்றிய அரசுக்கு கிடையாது நிதிக்குழுவின் மீது. இவ்வளவு இருக்கும்போது ஆனா இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு பிரதமர் வந்து மாநிலங்களுக்கு கொடுக்கிற நிதியை குறைக்க சொல்லியிருக்கிறாரு. இது வந்து இவர் உண்மையிலேயே வந்து பிரதமர் தானா, தன்னை வந்து பிரதமராக தான் நினைச்சிட்டு இருக்காரா அப்படிங்கிறதுலே நமக்கு ஒரு ஐயப்பாடு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே இருந்த 32 விழுக்காடாக இருந்த அந்த நிதி பகிர்வை 42 விழுக்காடாக அதிகரிக்க சொல்லி நிதி கமிஷன் வந்து சொல்லுது, நிதிக்குழு வந்து நிதி ஆணையம் வந்து பரிந்துரை செய்கிறது. ஆனா இவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, அதை வந்து 33 விழுக்காடாக குறைங்க அப்படின்றாரு, அதற்கும் கீழாக கூட குறைங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. இதை யாரோ சொல்லலை, யாதோ ஒரு நியூஸ்ல ஒரு ஸ்கூப் நியூஸாவோ அல்லது வந்து வேற இதுவோ அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த துறை சம்பந்தப்பட்ட ஒருவர் வந்து வெளியில வந்து பேசியிருக்கிறார். அவர் வந்து PVR Subramaniam வந்து அதாவது பிரதமர் அலுவலகத்தில் இணை செயலாளராக பணியாற்றி இருக்கிறார். இன்னொன்னு நிதி ஆயோக்கினுடைய CEO, சாதாரண ஆள் கிடையாது அவர். அப்போ பிரதமர் அலுவலகத்தில் இவரை வைத்துத்தான் வந்து பினான்ஸ் கமிஷனினுடைய தலைவர் YV Reddy அவர்கள்கிட்ட வந்து பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்கிறார் பிரதமர் மோடி. அதையும் அவர் வந்து குறிப்பிடுகிறார். அப்போ தன்னுடைய அதிகாரத்தை, பிரதமர் என்ற ஒரு அதிகாரத்தை அவர் யாருக்காக பயன்படுத்துறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கோம் இல்லையா? அது வந்து உண்மையாயிருக்கு இன்னைக்கு. ஒரு அதாவது என்னன்னா, முதல் முறையாக ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மையை, ஒரே ஒரு உண்மை வெளியே வந்திருக்கிறது. இதுதான் உண்மை. இன்னும் இதுக்கு பின்னாடி நிறைய என்னென்னவோ இருக்கலாம்.
இது கான்ஃபரன்ஸ் மாதிரி நடந்ததா, தனிப்பட்ட அறையில் நடந்தது?
இல்ல, இது கான்ஃபரன்ஸ் மாதிரி எப்படி நடக்க முடியும்? இது வந்து ரகசிய பேச்சுவார்த்தையா தானே வந்து சொல்றாரு. இதை வந்து நீங்க வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்தி செய்கின்ற அளவிற்கு அங்க இடமே கிடையாது. ஏன்னா ஒரு நிதிக்குழு, நிதி ஆணையம் வந்து பினான்ஸ் கமிஷன் ஒரு முடிவை எடுத்து அறிவிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா, பரிந்துரை செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா அதை மாற்ற முடியாது. இவங்க பேச்சுவார்த்தை தான், அதாவது பேச்சுவார்த்தைனா தனிப்பட்ட 3 பேர், பிரதமர் திரு PVR Subramanian அவர்கள், அந்த பக்கம் வந்து நிதி கமிஷனினுடைய தலைவர் திரு YV Reddy, இவங்க தான் வந்து 3 பேர் தான் அதுல இருக்காங்க. எவ்வளவோ பேசி பார்த்தும் 2 மணி நேரம் வந்து பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. 2 மணி நேரம் சமாதான பேச்சுவார்த்தை நடந்தும் அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு ஆஃபீஸர்னு சொல்லிட்டு YV ரெட்டியை வந்து சொல்றாங்க. அதனால வந்து அவர் அதுக்கு ஒத்துக்கவே இல்லை, முடியவே முடியாது, எடுத்த முடிவு அறிவித்தது அறிவித்தது தான், இந்த அறிக்கையை நான் எதிலையுமே மாற்ற முடியாது அவர் சொல்லிட்டார். அப்போ ஒரு பிரதமர் எப்படி செயல்பட்டு இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கும்போது எவ்வளவு கீழ்த்தரமாங்கங்க. அதாவது ஒரு ரகசியமாக பேச்சுவார்த்தை, ஒரு அரசு சில விஷயங்களை ரகசியமாக வைத்திருத்தல் அப்படிங்கிறது நம்ம சொல்றது வந்து நாட்டினுடைய பாதுகாப்பு கருதி இராணுவ ரகசியங்களை வந்து நீங்க வச்சிருக்கலாம், இராணுவம் தொடர்பான ரகசியங்களை நீங்க பாதுகாப்பா வச்சிருக்கலாம், ரைட். அதே மாதிரி வந்து வெளிநாடுகளினுடைய கவனத்திற்கு போகாமல் இருக்க வேண்டும் சில ரகசியங்கள். இப்போ வந்து ஒரு கண்டுபிடிப்பு, அறிவியல் கண்டுபிடிப்பு ஒரு ரகசியம், அதை வந்து நீங்க வந்து பாதுகாப்பா வச்சுக்கலாம். இஸ்ரோவில் இருக்கிற அந்த ஃபார்முலாஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஓகேங்க, ரகசியமா வச்சிருக்கலாம் ஒரு அரசு. ஆனால் மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதி பகிர்வை குறைக்க சொல்லி ரகசியமாக பேரம் பேசி இருக்கிறார் ஒரு பிரதமர் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு, எப்படி சொல்றது, இது என்ன வார்த்தை பயன்படுத்துறதுன்னு தெரியல எனக்கு. எவ்வளவு ஒரு மோசடியான, எவ்வளவு ஒரு வந்து ஒரு ஒரு கீழ்த்தரமான ஒரு செயல் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்.
PVR Subramaniam இந்த மாதிரியான குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஆனால் அந்த சம்பவத்தின் தொடர்பு படுத்தி பார்க்கும் பொழுது மறுநாள் பார்லிமெண்ட் செஷன்ல அதை பத்தி பெருமையாக தானே பேசுறாரு பிரதமர் மோடி.
எப்பொழுதுமே வந்து அதுதான், இதுதான் ரகசிய பேச்சுவார்த்தைன்னு ஆயிடுச்சு. ஏன்னா பிரதமர் பேசியது அப்போது யாருக்கு தெரியும்? நீங்க பாருங்க, 2014 ஆட்சிக்கு வந்தவுடன் இது நடக்குது. ஆனா இப்ப எப்ப வெளியில வருது? 2024 வெளிவருகிறது இந்த செய்தி. PVR Subramaniam 2024 வந்து அதை சொல்றாரு. ஏறத்தாழ 10 ஆண்டுகள் ஆட்சி முடிஞ்சு அவ்வளவுதான், மூட்டை கட்டி வீட்டுக்கு போக போறாங்க பாஜக. இந்த சமயத்துலதான் இது வருது. அப்போ இதை வந்து ரகசியமா இருக்கும்போது யாரு சொல்லியிருக்க முடியும், யாரு சொல்ல போறாங்க அப்படிங்கிற ஒரு துணிச்சல்ல தான் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா மேடையில பேசுறதா. இப்ப தமிழ்நாட்டுக்கு சமீபத்துல வந்திருந்தப்ப கூட என்ன சொன்னாரு, நாங்க நிதியை அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறோம் தானே பிரதமர் சொன்னாரு. அதே பொய்யை தான் வந்து எங்கேயும் சொல்லியிருக்கிறாரு, நாடாளுமன்றத்திலும் சொல்லியிருக்கிறாரு. இவங்க எந்த இடத்திலும் பொய் சொல்வதற்கு அஞ்சாதவர்கள், சரியா? பொய் சொல்வதற்கு அஞ்சாதவர்கள். அப்பதான் அவர் சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி வந்து நாங்கள் நிதியை வந்து மாநிலங்களுக்கு நிறைய கொடுத்திருக்கிறோம், நாங்க கொடுக்கிற நிதியை வாங்கி வச்சுக்கிற அளவுக்கு பல மாநிலங்களில் வந்து கருவூலமே இருக்குமான்னு தெரியல. அப்போ இது எவ்வளவு பெரிய கிண்டலுங்க. ஒரு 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 பிரதமருக்கு மாநிலங்கள் மீது என்ன மதிப்பு இருக்குன்றது இதுல இருந்து புரியுதா? நீ வந்து வேற கட்சியினுடைய தலைவராக இருக்கலாம், உங்களுடைய சித்தாந்தம் வேறையா இருக்கலாம், உங்களுடைய நோக்கமே வேறையாக இருக்கலாம். ஆனால் எப்படி பார்த்தாலும் இந்திய ஒன்றியத்தினுடைய தலைமை அமைச்சர் நீங்க தான். அப்போ இந்த ஒன்றியங்களில் இருக்கின்ற மாநிலங்களின் மீது உங்களுக்கு எப்படிப்பட்ட மரியாதை இருக்க வேண்டும்? இன்னைக்கு பிரதமர் வந்து இந்த நாட்டுக்கு எதிரி, மக்களுக்கு எதிரி, எல்லாருக்குமே எதிரானவர், இந்த நாட்டு மக்களுக்கு எதிரானவர், இந்த நாட்டினுடைய நலனுக்கு எதிரானவர், இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானவர், பன்முகத்தன்மைக்கு எதிரானவர், அரசியலமைப்பு சட்டம் எல்லா ஜனநாயகத்திற்கு எதிரானவர் அவர், இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் பிரதமர் தமிழ்நாட்டிற்கு வரும்போது அவருடைய பதவிக்கான மரியாதையை நாம கொடுக்கிறோமா இல்லையா? கோபேக் மோடி அது வேறங்க, அது அரசியல் ரீதியானது, சரியா? உங்களுடைய சித்தாந்தத்திற்கான எதிர்ப்பு அது இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனாலும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசு, திராவிட மாடல் அரசு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் பிரதமருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையில் ஒரு துளியாவது குறை வைக்கிறாரா? அவ்வளவு ஏன் இங்க இருக்கிற RSS என்ற RSS ரவினே பட்ட பெயர் அவருக்கு வந்துருச்சு. இப்போ யாரன் ரவின்றதே மறந்து போய் இப்ப அவரை பத்தி பேச போனா உடனே வந்து RSS Ravi அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். அப்போ அவருக்கான மரியாதையை கூட நம்ம வந்து இந்த இடத்துலயும் குறைக்கல.
சரியா? அவருக்கு எந்த இடத்துல அவரை முன்னிலைப்படுத்தணுமோ அந்த இடத்துல அவரை முன்னிலைப்படுத்தி தான் நம்ம எல்லா நிகழ்ச்சிகளையும் பண்றோம். அப்போ இதை வந்து ஒரு பிரதமருக்கு ஏன் அந்த இது வரமாட்டேங்குது? இதற்கு முன்பாக இருந்த பிரதமர்கள் இப்படிதான் மாநிலங்களை வந்து பார்த்தாங்களா? இப்படிதான் நடத்தினார்களா? ஆனா இவர் அப்படிதானே நடத்துறாரு. இவருடைய பார்வை எப்படி இருக்கு பாருங்க. அதாவது ஒரு கிண்டல் கேலி ஒரு மாநிலத்தை குறித்து.
இல்லை, இப்போ PVR Subramanian சொன்னதுக்கான சாட்சியம் எதுவும் பெருசா இல்லை. அவர் மட்டும் தான் அந்த வாய்ஸ் சொல்லியிருக்காரு. இப்போ என்னன்னா, இதுக்கு பின்னாடி ஒரு அந்நிய நாட்டு சதி இருக்கிறதாகவும் சமூக வலைதளங்களில் பேசப்படுது.
இல்ல நீங்க ஒரு
ஏன்னா இது வந்த வெப்சைட் அப்படி வெளிநாட்டினுடைய வெப்சைட்லேருந்து வர்றதால அது ஒரு கேள்விக்குறி வருது.
அல் ஜசீரான்ற ஒரு வெப்சைட்ல
இன்னொன்று, எலெக்ஷன் டைம்ல வர்றதால இது ஒரு கேள்விக்குறி ஆகும்ல.
இல்ல, அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து ஆதாரங்கள் இல்லை. ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில் இருந்தவர், சரியா, பிரதமர் அலுவலகத்தில் இணை செயலாளராக இருந்தவர், ஜாயின்ட் செக்ரட்டரியா இருந்திருக்கிறாரு, நிதி ஆயோக்கினுடைய CEO. அவர் வந்து ஒரு பொதுவெளியில் இதை பேசுகிறார் அப்படின்னு சொன்னா இதை வந்து ரொம்ப சாதாரணமா நம்மளால கடந்து போயிட முடியாது, சொல்லிட்டு போயிட முடியாது, சரியா?
ஆதாரம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட முடியாது.
இன்னொன்னு, இதுல வந்து வெளிநாட்டு சதி, இவங்க தொடர்ந்து வந்து வெளிநாட்டு சதிகளை பத்தி நிறைய பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது வந்து நம்ம இது பண்ணிக்க தேவையில்லை. இப்ப இது வந்து பொய் அப்படின்னு சொன்னா சரியான ஒரு ஆதாரங்களோட நீங்க வந்து மறுத்து பேசுங்க. அதாவது ஒரு சின்ன ஒரு விஷயத்தை எதிர்த்து கேள்வி கேட்டாலே ஒரு பத்திரிகையாளருக்கு இந்த ஒன்றிய பாஜக ஆட்சியில் என்ன நிலை ஏற்படுகிறது அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம், சரியா? ஒரு செய்தி நிறுவனத்திற்கு என்ன நிலை ஏற்படுகிறது அப்படிங்கிறதே நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். எத்தனை ஆண்டுகள் வந்து பத்திரிகையாளர்கள் சிறையில இருக்காங்க. இவர் அதாவது ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர் தலைவராக இருந்தவருக்கு இன்னைக்கு என்ன நிலைமை, இப்ப வரைக்கும் அவர் வந்து சிறையில். அப்போ எதிர்த்து பேசினால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரியாமல் யாரும் இல்லை. ஆனால் அதையெல்லாம் தெரிந்தும் இவர் வந்து பேசுறாருன்னு சொன்னா இவ்வளவு பெரிய மோசடி நடந்திருக்கு, இதை சொல்லாமல் போய்விட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு நியாயத்தின் பேர்ல அவர் வந்து அதை பேசியிருக்கிறார், சரியா? அப்போ உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் எல்லாம் வந்து செய்தியாளர் சந்திப்புல வந்து பேசினாங்க இல்லையா? அப்ப அது வந்து சாட்சியங்கள் இல்லை, அதுக்கு வந்து என்ன சொல்றது, ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? சொல்லி அதை கடந்து போயிடுவோமா? இல்ல இல்ல. ஏன்னா இதுவரைக்கும் இந்திய வரலாற்றில் இதுவரைக்கும் இல்லாத அளவில் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாங்கன்னா அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற அழுத்தம் அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த ஒன்றிய பாஜகவை பொறுத்தவரை, RSS பொறுத்தவரை அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் இதுல நம்ம பார்க்க வேண்டிய செய்தியாக இருக்கிறது. ஏன்னா இப்போ அந்த இதுல வந்து பினான்ஸ் கமிஷன் கிட்ட சொல்லி இவர் சொன்னது நடக்கல அப்படிங்கிற பட்சத்துல அடுத்த கட்டமா பட்ஜெட்ல கை வைக்கிறாங்க. அது உண்மையா இல்லையா? அது நமக்கு இருக்கிற ஆதாரமா இல்லையா? நீங்க பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான அந்த நிதி ஒதுக்கீடை வந்து பாதியா குறைக்கிறாங்க. 36,000 கோடியாக இருந்தது 18,000 கோடியாக குறைக்கிறாங்க. பள்ளிக்கல்வித்துறைக்கு 18.4 விழுக்காடு வந்து பட்ஜெட்ல நிதி குறையுது. இப்போ இது எல்லாம் ஏன்னா நிதி கமிஷன்ல வந்து பினான்ஸ் கமிஷன்ல ஒன்றும் செய்ய முடியல உங்களால. அப்ப என்ன பண்றாங்கன்னா உடனடியாக பட்ஜெட்ல கை வைக்கிறாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இப்ப நமக்கு வெளிப்படையாக தெரிவது 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இப்ப என்ன நிலையில இருக்கு இல்லையா? அப்ப இதையெல்லாம் வந்து நீங்க கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா தான் வரும். மோடி போட்டிருக்கிற கணக்கு, பாஜகவினுடைய கணக்கு என்பது மாநிலங்களை படிப்படியாக அதிகாரமற்ற அமைப்புகளாக மாற்றுவது, மாநிலங்களுக்கான நிதியை நாம வந்து நிறுத்திட்டோம்னு சொன்னா அவர்களால் செயல்பட முடியாமல் வந்து ஒன்றிய அரசு கிட்ட சரணடைவாங்க. இந்த ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மோசடியான ஒரு திட்டம் இது பின்னாடி இருக்கு. அதனாலதான் வந்து ஏன்னா மாநிலங்கள் செயல்பட முடியாம போச்சுன்னா ஒரு நாடு இந்தியா என்ற இந்த ஒன்றியம் என்பது எவ்வளவு வந்து வீக் ஆயிடும் அப்படிங்கிறது கூட தெரியாதவரா இவரு. தெரிஞ்சேதான் இது எல்லாத்தையும் பண்றாங்க.
இல்லை, நீங்கள் மாநிலம் வந்து சரியாக இயங்காது அல்லது மாநிலத்திற்கான ஃபண்டை வந்து சரியாக கொடுக்கல அப்படின்ற இடத்துக்கு போறீங்க. இது ஏன் ஃபேக்குன்னு சொல்ல வராங்க அப்படின்னா, பாஜக காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மோடி என்பவர் ஒரு மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கும்போது மாநிலத்துக்கு அதிகமான நிதியை கேட்டு போராட்டம் பண்ணவர், காங்கிரஸ் கிட்ட கேட்டவர். அப்போ மாநிலத்துக்கான நிதியை அதிகமாக கொடுக்கணும் தானே நினைப்பாரு, அவர் எப்படி இந்த மாதிரி குறைக்கணும்னு நினைப்பாரு அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகிறாங்க.
இதே மோடி குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும்போது இன்னொன்னையும் சொன்னாரு, ஜிஎஸ்டியை எதிர்த்தாரா இல்லையா அவரு?
ம்.
ஆனா அவரே தானே ஜிஎஸ்டியை கொண்டு வந்தாரு. அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தானே ஜிஎஸ்டி வந்துச்சு. இதே பாஜக சிலிண்டர் விலை ஏறிடுச்சுன்னு சொல்லிட்டு சிலிண்டருக்கு மாலையெல்லாம் போட்டு பாடையெல்லாம் கட்டி போராட்டம் பண்ணாங்கல்ல, எந்த ஆட்சியில பண்ணாங்க? காங்கிரஸ் ஆட்சியில. இது ஸ்மிருதி இராணி அமைச்சர் அவர் பண்ணாரு. ஆனா இப்போ வந்து சிலிண்டர் விலையை எப்படி ஏன் ஏத்துனீங்க? அன்னைக்கு வந்து அவ்வளவு கொடுமையான ஒரு விஷயம் அது அப்படின்னு வந்து இது பண்ணீங்க, சரியா ப்ரொஜெக்ட் பண்ணீங்க. அப்ப இதை மறுபடியும் ஏன் நீங்க வந்து சிலிண்டர் விலையை ஏத்தி இன்னைக்கு வந்து அதை விட வந்து பல மடங்கு ஏத்தி வச்சிருக்கீங்க? அன்னைக்கு பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்துருச்சுன்னு சொல்லிட்டு அன்றைக்கு மறைந்த திரு வாஜ்பாய் அவர்கள் வந்து மாட்டு வண்டியில இங்க வந்தார், நாடாளுமன்றத்திற்கு வந்தார். ஆனா இன்னைக்கு பெட்ரோல் டீசல் விலை என்னவா இருக்கு? உங்களுடைய வாஜ்பாய்ஜியே போராடினாரே, அப்புறம் எப்படி நீங்க அந்த பெட்ரோல் விலையை ஏத்துறீங்க?
இப்போ மாநில அரசாக இருக்கும்போது வேற நிலைப்பாடு.
ஆமா, அதாவது அங்கே ஒரு நிலைப்பாடு, இங்கே அவர் மாநில அரசினுடைய முதலமைச்சராக இருக்கும்போது அவருடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது ஒன்றியத்தில் இருக்கின்ற காங்கிரஸ் ஆட்சியை நோக்கி எப்படி ஒரு எதிர்க்கட்சியாக எப்படி இருக்கணுமோ அப்படி அன்றைய முதலமைச்சர் அவர் இருந்தார். ஆனால் பிரதமர் ஆனதற்கு பிறகு அவருடைய முகம் என்பது உண்மையான முகம் என்னங்கிறத வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அப்போ அதை செய்தவர் ஏன் இதை செய்திருக்க கூடாதா?
செஞ்சிருக்கலாம்ல. அதை தான் நாங்க சொல்றோம்.
சரிங்க மேடம், இப்போது ஒரு நிறைவு கேள்வியாக இந்த செக்ஷனில் வச்சுக்கிறேன். என்னென்னா, இதுக்கு முன்னாடி ஹிண்டன்பர்க்னு ஒரு அறிக்கை வந்தது. அதுவும் மோடி அரசாங்கத்தை கிட்டத்தட்ட ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணுற ஒரு அறிக்கை. அதன் பிறகு சிஏஜி ரிப்போர்ட்டு. இப்பொழுது இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு ஒரு முன்னாள் பொறுப்பில் இருந்தவர் இன்றைக்கும் பொறுப்பில் இருக்கிற ஒரு நபர் சொல்கிறாரு. இப்போ இது மூன்றுமே வந்து பாஜகவினுடைய 2024 தேர்தலுக்கான மாற்றத்தை கொடுக்குமா? இது என்ன மாதிரி நிலைப்பாடு எடுக்கும்?
கொடுக்குமான்றது இல்லை, கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் வரவேண்டிய மாற்றம் அப்படிங்கிறது.
இல்லை, கொடுக்கணும் அப்படின்னா சிஏஜி ரிப்போர்ட் வந்த பிறகுதான் 5 மாநில தேர்தல் நடந்தது.
கண்டிப்பா இல்ல இல்ல கண்டிப்பா
அந்த 5 மாநில தேர்தலையும் 3 இடத்துல அவங்க தான் வெற்றி பெறாங்க. அதனால கேட்குறேன் அந்த கேள்வி.
பாஜகவினுடைய அரசியல் வெற்றி அப்படிங்கிறத இந்த மாதிரியான காரணங்களை வச்சு மட்டுமே நம்ம வந்து முடிவு பண்ண முடியாது. ஏன்னா அவங்க வந்து எப்படி ஜெயிப்பாங்க, எப்படி வந்து தேர்தலை வந்து எதிர்கொள்ளுவாங்க, இதெல்லாமே தெரியும். இப்போ இந்த தேர்தலில் அவங்க கையில் எடுத்திருப்பது அப்படிங்கிறது நாட்டினுடைய வளர்ச்சியை பற்றியோ அல்லது மக்களினுடைய நலனை பற்றியோ கிடையாது. ராமர் கோயில் தான் அவர்களுக்கான ஆயுதமாக இப்போ அவங்க கையில் எடுத்திருக்காங்க. அதை வந்து இன்னும் சொல்ல போனால் அவர்கள் திட்டத்தை வெற்றிகரமாகவே செயல்படுத்திட்டு இருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம். அதாவது ராமர் கோயில் குறித்த செய்திகளை மக்கள்கிட்ட பரப்புறது அப்படிங்கிறதுலையும் அதை வைத்து ஆதாயம் தேடுவதிலும் ஏறத்தாழ அவங்க வந்து அவங்க பாதையில ரொம்ப சிறப்பாகவே வந்து செயல்பட்டு இருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். அப்போ பாஜகவினுடைய 2024 தேர்தல் தோல்வி அப்படிங்கிறது முடிவு செய்யப்பட்ட ஒன்று. இப்ப சண்டிகார்ல மேயர் தேர்தலை வந்து பாஜக நிறுத்தி இருக்கிறது. அதுக்கு காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்கே காங்கிரசும் ஆம் ஆத்மியும் கூட்டு சேர்ந்து அந்த தேர்தலை சந்திக்கின்ற ஒரு நிலையில் தோல்வி பயத்தில் வந்து பாஜக தேர்தலை நிறுத்தி இருக்கிறது அப்படின்னு எதிர்கட்சிகளினுடைய ஒரு விமர்சனமாக இருக்கிறது. அப்போ அந்த தேர்தல் பயம் அப்படிங்கிறது பாஜகவுக்கு வர தொடங்கிருச்சு. அதிலிருந்து தங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு ராமர் துணை செய்வாரா அப்படிங்கிற ஒரு நிலைக்கு இன்னைக்கு அவங்க வந்திருக்காங்க. அதனால இது வந்து மக்கள் கிட்ட போய் நம்ம என்ன விதத்தில் சொல்லுகிறோமோ அந்த விதத்தில் மக்கள் அதை வந்து புரிஞ்சுப்பாங்க, கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க. அதாவது இவங்க சொல்ற இந்த மதவாத அரசியல் அப்படிங்கிறது எல்லா நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் மக்கள் கிட்ட வந்து எடுபடாது. அது ஒரு கட்டத்துல முடிவுக்கு வந்தே தீரும். அந்த முடிவு அப்படிங்கிறது 2024 வந்துருச்சு அப்படின்னு நம்ம எடுத்தோம்.
ரொம்ப நன்றி மேடம். மிக ஆழமான கருத்துக்களை பதிவு செஞ்சீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.